வணக்கம். வடிவேலு நடிச்சு கேங்கர்ஸ் திரைப்படம் வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்னொரு செய்தியும் இணையத்துல வந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, வடிவேலுவே பேசுனது. அப்படி வடிவேலு என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் ஒன்றும் மதுரையிலிருந்து வரும்போது அம்மனை கட்டையா வரல, நான் துணிமணியோட தான் வந்தேன். வந்த எனக்கு அடைக்கலம் கொடுத்து 4 வருஷம் என்னை பாதுகாத்தவர் ராஜ்கிரண். சொல்ல போனா அவர் தான் எனக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் பேசியிருக்காரு. வடிவேல் யாருக்கு இந்த பதில சொல்றாரு அப்படிங்கிற கணக்கு இருக்கு இல்லையா? யாருக்கு வடிவேல் இந்த பதில சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயகாந்த் நண்பர் ஒருத்தர் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, சின்ன கவுண்டர் படம் பண்ணும்போது வடிவேலுக்கு மாத்து துணி கிடையாது, விஜயகாந்த் சொல்லி நான் தான் ஒரு 5 செட்டு மாத்து துணி எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்ல, அதுக்கு ஏறத்தாழ பதிலடி கொடுக்கிற விதமா தான் நம்ம வடிவேலு அப்படி பேசியிருக்காரு. ஆனா வடிவேலு இப்போதைய அந்த பேச்சை கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப தெளிவா தான் பேசியிருக்காரு. முன்னாடி எல்லாம் ஏட்டிக்கு முடியா வார்த்தையை விடுவார். என்ன அப்படின்னா, நீங்க ஒரு 2011 வாக்குல வடிவேலு பிரச்சாரம் பண்ண காணொலிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த கிளி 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 கிளின்னு கிழிச்சிருப்பார், கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி ஏன்னா அவங்களுக்குள்ள தனிப்பட்ட வகையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனா சொல்ல போனா 2 பேருமே மதுரைக்காரங்க, பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கிற வகையில் அவர் பேசியிருந்தாரு. இப்போ அதுக்கான விஷயத்தை என்னன்னா, அதே காலகட்டத்தில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வர்றாங்க. ஜெயலலிதா கூட கூட்டணியில இருந்த விஜயகாந்த் எதிர்கட்சியா வர்றாரு. அப்ப திட்டமிட்டே மடக்கிட்டாங்க முடக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்துச்சு. இதையும் தாண்டி இல்லை இல்லை வடிவேலுக்கு சினிமா உலகம் கொடுத்த பாடம் இது அப்படின்னு ஒரு பக்கம் பேசினாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க சாதாரண நம்ம கடைநிலையில இருந்த வடிவேலு ஒரு பெரிய இடத்துக்கு வந்து ஒரு பெரிய புகழடைஞ்சதுக்கு பிறகு இயக்குநர்களை மதிக்கிறது இல்லை, தயாரிப்பாளர்களை மதிக்கிறது இல்லை, கூட நடிக்கக்கூடிய நகைச்சுவை கலைஞர்களை மதிக்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனா இயக்குநர்கள்ட்ட விட்டுட்டு என்னை விட்டுருங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இவரே கதையை சொல்லி இவரே எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அப்போ அவங்களுக்குள்ள வடிவேலு ஒன்றும் சொல்ல முடியாம வடிவேலை கலட்டினா பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துல ரொம்ப நேரம் பார்த்து கலட்டி விட்டாங்க அப்படிங்கிற செய்தி தான் ஒரு பக்கம் உண்மையானது. இதை தாண்டி வடிவேலு ஏறத்தாழ 14 வருஷங்கள் வந்து வனவாசம் போயிருந்தார். இதுக்கு நடுவுல மாமன்னன்கிற ஒரு படம் தான் பேர் சொல்றது மாதிரி நடிச்சிருந்தாரு. அப்ப இந்த 14 வருஷம் கழிச்சு கேங்கர்ஸ் அப்படிங்கிற இந்த திரைப்படம் இன்னைக்கு வடிவேலு மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி அப்படிங்கிற இடத்துல இந்த படம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல தான் இப்படி ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. வடிவேலுவை பொறுத்த வரைக்கும் ஒரு எப்படிப்பட்ட கலைஞன் அப்படின்னா, நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எம்ஆர் ராதாவுக்கு பிறகு, ஏன்னா எம்ஆர் ராதாவுக்கு முன்னாடியெல்லாம் நாடகங்கள் பார்த்தீங்கன்னா மேடை நாடகங்கள்ல பெரும்பாலான அந்த நகைச்சுவை கலைஞர்கள் கோமாளிகள் என்ன பேசுவாங்கன்னா ஏய் அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க அந்த இமிடேஷனே எம்ஆர் ராதா இமிடேஷன் இருந்தா நாடகம் நல்லா இருக்குங்கிற அந்த சூழல் எனக்கு தெரிஞ்சதுல இருந்து இருந்தது. இப்போ வரைக்கும் கூட ஒரு சில பேர் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதே மாதிரி எம்ஆர் ராதாவுக்கு அடுத்து அதிகபட்சமான நகைச்சுவை கலைஞர்கள் யாரை இமிட்டேட் பண்றாங்க அப்படின்னா வடிவேலை தான் இமிட்டேட் பண்றாங்க. அதுக்கு நிறைய கவனிச்சு பார்த்தீங்கன்னா கலக்க போவது யார் மாதிரியான நிகழ்வுல வடிவேல் பேர்ல முன்னோட்டை வச்சுக்கிட்டு ஏறத்தாழ 10 பேர் இருப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கலைஞன், வளர்ந்த ஒரு கலைஞன், அந்த கலைஞன் பேரை வச்சு இன்னொரு கலைஞன் பேர் எடுக்கிறான் அப்படின்னா அப்ப அந்த கலைஞன் பெரிய அளவுக்கு மக்களால் ஈர்க்கப்பட்ட கலைஞன் அப்படின்னு அர்த்தம். நீங்க அந்த வகையில கவனிச்சு பாத்தீங்கன்னா இப்போ வடிவேலு ஒரு மங்கா புகழோட இருக்காரு. இன்னும் சொல்ல போனா வடிவேலு இல்லாத மீம்ஸே கிடையாது. வடிவேலு இல்லைன்னா அது மீம்ஸும் கிடையாது. அப்படிங்கிற இடத்துல வடிவேலு இன்னொரு இடத்துல இருந்தார். வடிவேலு இயங்கலைன்னா கூட வடிவேலு நகைச்சுவைகள் மக்கள்கிட்ட புழங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, வடிவேலு யாரையும் தரந்தாழ்த்தி பேசாம தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு, அதாவது ஏறத்தாழ தனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படிங்கிற இடத்துல அது முழுமையான, அதுதான் ஒரு முழுமையான நகைச்சுவை வரக்கூடிய இடமே. இது எங்க உள்ள இடம் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, சார்லி சாப்ளினுடைய படங்கள் நீங்க கவனிச்சு பார்த்தா ஒண்ணுமே தெரியாத மாதிரி சார்லி சாப்ளின் பண்ணுவார். ஒரு ஆபீஸுக்குள்ள போடுவாரு, ஒண்ணுமே தெரியாத மாதிரி அங்க இருந்து எல்லாத்தையும் கலைச்சு போடுவாரு. ஒரு சலூனுக்குள்ள போவாரு, அங்க போய் சார்லி சாப்ளின் சலூன்ல முடிவெட்ட தெரியாத மாதிரி பண்ணுவாரு. இப்படி நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அதுதான் முழுக்க முழுக்க கோமாளி சேட்டை அப்படின்னு பேரு. இந்த சேட்டையுடைய இன்னொரு வடிவம் தான் வடிவேலு தமிழ் சினிமாவில் பண்ணது. இது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இன்னும் குழந்தைகள் விரும்பக்கூடிய மிகச்சிறந்த கலைஞன் இன்னைக்கு வரைக்கும் நம்பர் 1 அப்படின்னா வடிவேலு. இப்போ அப்படிப்பட்ட வடிவேலுக்கு இந்த வனவாசம் போன பிறகு ஏறத்தாழ மறுபடியும் இன்னொரு என்ட்ரி கிடைச்சிருக்கு. கிடைச்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்படி ஒரு விஷயங்கள் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு வடிவேல் சொல்றாரு. நண்பர்கள்ட்டையும் விசாரிச்சேன். உண்மை என்ன அப்படின்னா, ஏறத்தாழ 4 வருஷம் ராஜகிரனுடைய அலுவலகத்துல தங்கிக்கிட்டு வடிவேல் வேலை பார்த்தது ஒரு பக்கம் உண்மை. இன்னொன்று, ராஜகிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனசுக்காரர். எப்படி ராஜகிரணன் நல்ல மனசுக்காரர் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா, ஒரு வேட்டி விளம்பரத்துக்காக ஒரு நிறுவனம் ராஜகிரண் போய் கேட்கறாங்க. அப்ப நான் சொல்றது 10 வருஷத்துக்கு முன்னாடி. 1 கோடி ரூபாய் பணம் தர்றோம், நீங்க வேட்டி கட்டி நடிச்சா நிறைய பேர் எங்க வேட்டியை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப ராஜகிரண் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க சொல்றது கரெக்ட் தான், வாங்குவாங்க, ஆனா எனக்கு கொடுக்குற 1 கோடி ரூபாய் பணத்தை அந்த வேட்டியில தானே சேர்த்து வைப்பேன். வேட்டி கட்டுறது வந்து யாரோ பெரிய பெரிய அலுவலர்கள் கிடையாது, சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, சாதாரண ஒரு விவசாயி, அந்த மக்கள் தான் கட்டுறாங்க. அவங்க எனக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்துட்டு நீங்க அந்த பணத்தை ஏத்தி வச்சா அப்ப அவங்க தலையில தான் விழுகும், எனக்கு அதனால அப்படி ஒரு நடிப்பு நடிக்க தேவையில்லை அப்படின்னு யதார்த்தத்தை புரிஞ்சு ஒதுங்கின ஒரு நல்ல கலைஞன் ராஜகிரண். இப்போ அப்படிப்பட்ட ராஜகிரண் கையில வந்த பிறகுதான் இவர் பெரிய அளவுக்கு மாற்றத்தை காண்றார் வடிவேலு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா, என் ராசாவின் மனசுல படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், அது தனி ஆவர்த்தனமே பண்ணியிருப்பார் வடிவேலு. நீங்க அது பார்க்க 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 யாரா இருந்தாலும் அப்படின்னு கேட்கும். ஒல்லியா ஒரு ஆளு இப்படி நின்றுக்கிட்டு அங்கிட்டு வம்புழுக்கிறது, இங்கிட்டு சேட்டை பண்றது, பீச்சில் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு அந்த குரல். இந்த குரல் வந்து மக்களை போய் ரொம்ப பயங்கரமா ஈர்த்துச்சு. ஈர்த்ததுக்கு பிறகுதான் பல படங்கள் வருது. குறிப்பா சின்ன கவுண்டர் மாதிரியான பல படங்கள் வருது. ஒருவேளை சின்ன கவுண்டர்ல உதவி கூட பண்ணிருக்கலாம். அதுக்காக வந்து மாற்று துணி இல்லை அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் கூடுதல் வச்சுங்களேன். இவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை பார்த்துட்டு ஆர் வி உதயகுமார் என்னை கூப்பிட்டாரு, விஜயகாந்த் கூப்பிடலைங்கிறத மறைமுகமா சொல்றாரு.
ஆர் வி உதயகுமார் என்னை கூப்பிட்டாரு, நான் நடிக்க போனேன். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டர்ல பெரிய அளவுக்கு பேரு, ஐயா ஐயான்னு கூப்பிட்டு போறது பெரிய அளவுக்கு பேரு. அதுக்கடுத்து தேவர் மகன் பண்றாரு. தேவர் மகன் பெரிய அளவுக்கு ஹிட் ஆகுது. தேவர் மகன்ல என்ன குணச்சித்திரத்திலே தான் யாரு அப்படிங்கிற இடத்துல வடிவேல் சொல்றது இருக்குல்ல, ஒரு கையை வெட்டுப்பட்டுருவாரு. வெட்டுப்பட்ட பிறகு கேட்பாங்க. அப்ப சொல்றாரு, ஐயா பரவாயில்லையா, ஒரு விதனையா பாத்துக்கிறேன் ஐயா, என்ன ஒரே சிரமம், திங்கிற கையாலே கழுவணும், கழுவுற கையாலே திங்கணும் அப்படிம்பாரு. அந்த இடத்துல அழுகாதவனுக்கு அழுக வந்துடும். அப்ப வடிவேலு குணச்சித்திரத்திலையும் தன்னால முடியும்னு ஆரம்பத்துல நிரூபிச்சிட்டார். அதுக்கு பிறகுதான் சிங்காரவேலன் மாதிரியான படங்கள்ல வித்தியாசமா வர்றாரு. பின்னாடி தனியா ஆவர்த்தனம் பண்றாரு. வடிவேலு எங்கேயோ போயிடுறாரு பின்னாடி. இப்ப எங்கேயோ போன பிறகுதான் வடிவேலுக்கு அந்த இதெல்லாம் வருது, தான் யாரு, தான் ரொம்ப பெரிய ஆளு அப்படிங்கிற எண்ணம் வருது. கூடுதலா என்ன அப்படின்னா திமுகவுக்கு பிரச்சாரம் பண்றாரு. அந்த நேரத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆகுது. அது எப்படின்னு நம்ம முழுசா சொல்லிட முடியாது. ஒரு கலைஞனை பத்தி கூட இருக்கும், குறைச்சிருக்கும், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இதுக்கு நடுவுல ஏறத்தாழ 14 வருஷங்கள் வந்து வடிவேலுக்கு ஏகப்பட்ட இது. அதனால சாப்பாட்டுக்கு வடிவேல் கஷ்டப்படலை. வடிவேலு வேண்டிய சொத்து எல்லாமே வச்சிருக்காரு, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா என்ன அப்படின்னா, ஒரு எப்பவுமே லைம் லைட்ல இருந்த ஒரு கலைஞன் ஏறத்தாழ 14 வருஷம் லைம் லைட்ல இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தம்னு வச்சுக்கங்களேன். அதுக்கு பிறகு இப்போ வந்து வடிவேலு மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆயிருக்காரு. கேங்கர்ஸ் திரைப்படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். நீங்க ஆரம்பத்துக்கு கழிச்சுட்டு பின்னாடி கவனிச்சு பார்த்தீங்கன்னா பழைய வடிவேலுல ஏறத்தாழ ஒரு 60ல இருந்து 70% வடிவேலை பார்க்க முடியும். ஏன்னா இத்தனை 10 ஆண்டுகள் கழிச்சு, ஏன்னா ஒரு கலைஞனுக்கு 14 ஆண்டுகள் கழிச்சு மறுபடியும் இந்த டயலாக்லாம் வருது அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். வடிவேலு இடையில ஒரு தடவை சொல்லியிருக்காரு, ஒரு படம் பண்றப்ப, நாய்சேகர் பண்றப்ப, பழைய மாதிரி எனக்கு வர மாட்டேங்குதியா, ஏன்னா டச் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப என்ன அப்படின்னா அதை ஏறத்தாழ வடிவேல் ஏதோ ரீக்ரியேட் பண்ணி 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 இப்ப இந்த படத்துல நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி பண்ண ஆரம்பிக்கிறப்ப உண்மையிலேயே தேட்டர்ல வந்து சிரிப்பொலி நல்லா சத்தம் போட்டு சிரிச்சதை நான் கேட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா தேட்டர் முழுக்க மயான அமைதியிலே இருக்கும். ஏன்னா வெட்டுக்குத்துலேயே இருப்பாங்க, 1000 பேர் 2000 பேரை கொன்னுக்கிட்டே இருந்தாங்க, 50 பேரையும் பெரிய கொலைக்களம் மாதிரியே இருக்கும். இதுக்கு நடுவுல வடிவேல் வந்த பிறகு தேட்டர் சிரிச்சுச்சேப்பா அப்படிங்கிற இந்த சந்தோஷம் நமக்குள்ள இருந்துச்சு ஒரு பக்கம். அது வடிவேலு ஒரு தனிப்பட்ட மனுஷனா எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஆனா இதுக்கு நடுவுல இப்படி ஒரு செய்தி உலாவிக்கிட்டு இருக்கப்ப வடிவேலுக்கு உண்மையிலே ஒரு பக்கம் கோபம் வந்திருக்கு. அதனாலதான் சொல்லியிருக்கேன், இதை நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் சொல்றாரு. நான் ஒன்னும் அம்மனமா வரல அப்படின்னு சொல்லி வடிவேல் சொல்றாரு. இது என்ன அப்படின்னா ஒரு மனிதனுடைய தனி மனிதனுடைய தன்மானத்தை சீண்டி பார்க்கிறது. வடிவேலு எப்படி வேணாலும் இருக்கட்டும், விஜயகாந்த் எப்படி வேணாலும் இருக்கட்டும். விஜயகாந்த் நிறைய நண்பர்களுக்கு உதவி பண்ணவர் விஜயகாந்த். வடிவேலு பண்ணாரா பண்ணலையான்னு நமக்கு தெரியாது. ஆனா அதே நேரத்துல விஜயகாந்த் செஞ்சிருக்காரு அப்படின்னா இதை யார் சொல்லணும் அப்படின்னா வடிவேல் சொல்லணும். நான் இது நடந்துகிட்டு இருந்தேங்க, அப்ப சிரமப்பட்டேன், எனக்கு வந்து 5 செட்டு துணிமணி எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு வடிவேல் சொல்லிட்டா அது வேற. ஆனா விஜயகாந்துடைய நண்பரான ஒருத்தர் சொல்றப்ப அது ஒருத்தருடைய தன்மானத்தை எடை போட்டு பார்க்கறது மாதிரி இருக்கும். இப்போ யாருக்கா ஒரு கடைக்கு போறோம், 4 பேர் டீ குடிக்கல, 2 பேருக்கு டீ வாங்கி கொடுக்குறோம். எங்கே பார்த்தாலும் அந்த அவர் டீ வாங்கி கொடுத்தாரு டீ வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னா அது நல்லாவா இருக்கும்?
ஆனா அப்படியெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அது விஜயகாந்துடைய அந்த கொடை மனப்பான்மைக்கே இழுக்கு இன்னொரு பக்கம். ஏன்னா விஜயகாந்த் அப்படி யார்கிட்ட நான் இவருக்கு பண்ணேன்னு சொல்லலை. அப்படி நண்பர்கள் யாரும் அதுவும் இந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனை முடிஞ்சு ஏறத்தாழ 14 வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு விஷயம் கிளம்ப வேண்டியதில்லை அப்படிங்கிறத யதார்த்தம். வடிவேலுவும் இப்போ வரக்கூடிய பல பேட்டிகள்ல ரொம்ப தெளிவா தன் நாவடக்கத்தோட பேசுறாரு. இந்த நாவடக்கம் வடிவேலுக்கு தொடரணும். தொடர்ந்தா தான் ஒரு கலைஞனா வடிவேலு இன்னும் நீடிக்க முடியும். நன்றி, வணக்கம்.